ஹலோ நண்பர்களே, நம்ம இப்ராஹிம் ட்ரேடர்ஸில் நம்ம தொடர்ந்து இந்த நம்ம கடையில் இந்த இடம் மட்டும்தான் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. மீன் வலை நம்ம சேல் பண்ணுறது வந்து இந்த இடத்துல மட்டும்தான். மற்றபடி நம்ம கடையில் இது மட்டும் கிடையாது. நம்ம கயிறு வியாபாரம் பொங்கலுக்கு நிறையவே பார்த்துட்ருக்கோம். நம்ம இன்றைக்கி இந்த கயிறு வியாபாரத்தில் நம்ம கடையை பற்றி இன்றைக்கி டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு நம்ம கடை தெரியல. நம்ம கடையில் வெறும் பொருள் நம்பி ஆர்டர் பண்ணால் வருதா வரலையான்ற ஒரு சந்தேகம் இருக்குது. நம்ம கடை தான் கிட்டத்தட்ட 50-40 வருஷமாக நம்ம தாத்தா பார்த்த காலத்துலேருந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம் இந்த கயிறு வியாபாரம் வந்து. இந்த மாதிரி நம்மக்கிட்ட வளையம் வச்ச மாதிரி கயிறுகள்லேருந்து நிறைய கயிறு இருக்குது. இன்றைக்கி வெரைட்டியாக எல்லாமே பார்த்துடலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி நாங்களே இதெல்லாம் ஓனாக ரெடி பண்ணுறோம். வளையம் வச்சு மஞ்சட்டு மாடுகளுக்கு, மஞ்சட்டு கண்டுகளுக்கு, ரேஸ் மாட்டுக்குன்னு. இதான் நம்ம கடை, அப்படியே பார்த்துக்கோங்க. இதெல்லாம் மாட்டுக்கு வந்து தேவையான கழுத்து கயிறு, கழுத்தில் போடக்கூடிய கழுத்து கயிறு, கழுத்து தும்புன்னு சொல்லுவோம். இது பின்னாடி டியூப்பில் இருக்கிறது ஃபுல்லாக டியூப்பு மூக்கணாங்கயிறுங்க வகைங்க. மேலே இருக்கிறது ஃபுல்லாக கழுத்து கயிறுகள். மஞ்சட்டு மாடுகளுக்கு தேவையான மஞ்சட்டு மாட்டு மணி இருக்குது நம்மக்கிட்ட. 11 மணி, 12 குஞ்சம் வச்ச மணி. இந்த பாருங்கள், இதெல்லாம் கல்லறை மணி. அப்படியே பெல்ட்டில் லெதரில் செஞ்ச மாதிரியே இருக்கும். டியூப்பு கயிறுகள் எல்லாமே இந்த பாருங்கள். நம்ம தேவையான மஞ்சட்டு மாடுகளுக்கு தேவையான மட்டும் இல்லாமல் லாரிக்கு, டிராக்டருக்கு, எல்லாத்துக்கும் தேவையான கயிறு இருக்குது. இந்த பாருங்கள், நம்மக்கிட்ட இந்த மாதிரி கயிறு தான் நிறைய ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்மளே இது வந்து நம்ம பின்னி கொடுத்துட்ருக்கோம் சொந்தமாக. பச்சை மஞ்சள் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸில் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி வட்ட ரோல் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி கயிறுகள் ரெடிமேடாக பின்னி மேனி இருக்குது. மூக்கணாங்கயிறு செட்டு வரிசையாக இருக்குது. 80 கிராம் தச்சது, தைக்காதது எல்லா சைஸ் இருக்குது. இதை பாருங்கள். இந்த மாதிரி செட்டு பிடியேறு, பிபி செட்டு பிடியேறு இருக்குது. இதெல்லாம் நூல் செட்டு பிடியேறுங்க. ஆட்டுக்குட்டிக்கு பிடியேறு. இது எல்லாமே வந்து கழுத்து கயிறு வகைகள். சின்ன கண்டுக்குட்டிக்கு, மாட்டுக்கு, எல்லா சைஸுக்கும் தேவையான கழுத்து கயிறு வகைகள். மேலப்பாளையம் மூக்கணாங்கயிறு, நைலான் ரோல் பிடியேறுகள், மஞ்சட்டு மாடுகளுக்கு போடுற நெத்திப்பாறை. இதுதான் நம்ம கடை. திருகாணி வகைகள், இது ஃபுல்லாமே திருகாணி. இதுதான் நம்ம கடை, கடையோட அவுட்டர் லுக். இது எல்லாமே செட்டு பிடிக்கிற வகைகள்.
வெளியிலேருந்து பார்த்துருக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து குங்குமம், கோலப்பொடி, குங்குமம், கேக்கு இதெல்லாம் போட்டிருக்கோம். அந்த செட்டப்பு கேக்கு, மாடுக்கு அலங்கார பொருட்களுக்கு தேவையான ஜருக மாலை. இது மட்டும் இல்லை, இந்த கபோர்டுக்கு இந்த ஒர்க்கு ஃபுல்லாமே நம்ம பொங்கலுக்காக நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கயிறு மாடல் இறக்கியிருக்கோம். அதெல்லாம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இது எல்லாமே நம்ம கடையில் உள்ளே இருந்த ஸ்டாக்கை ஃபுல்லாக இப்போ வெளியே எடுத்து வச்சுருக்கோம். இந்த பச்சை வலை, இது வந்து மணி செய்கிறதுக்கு தேவையான குஞ்சம், வலையெல்லாம் இங்கே வந்துருச்சு. தார்பாயும் இங்கே வந்துருச்சு வெளியில் இருந்தது ஃபுல்லாமே. அது போக பெயிண்ட் அடிக்கிறதுக்கு தேவையான சார கயிறுலேருந்து கொச்சை கயிறு வரைக்கும் எல்லாம் அந்த நம்ம இதெல்லாம் கூடை பெட்டி இந்த வியாபாரமும் பண்ணுவோம். இதுதான் ஆக்சுவலாக நம்ம வெறும் வலைக்காக நம்ம வீடியோ போடுற இடம் இது மட்டும்தான். நம்ம யூடியூப் சேனல் வந்து போட்ட கொஞ்ச நாள்லேயே நீங்கள் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்லேருந்து நமக்கு ஆதரவு கொடுத்து இப்போ நம்ம சேனல் வந்து 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் தொட்டாச்சு. மென்மேலும் இது 10,000ங்கிறது ஒரு சின்ன எங்களோட முதல் அடிக்கல் தான். மென்மேலும் நம்ம 10,000, 1 லட்சம் ஆகணும், 10 லட்சம் ஆகணும். தமிழக மக்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து இந்திய மக்கள் எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆர்டர் கொடுங்க. ஆஃப்டர் பொங்கல் உங்களுக்கு என்னென்ன நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்களோ நம்ம ஃபோன் அட்டன் பண்ணி எல்லா தேவையான வாட்ஸ்அப்பில் எல்லா ஆர்டர்ஸுமே பெண்டிங் எடுத்து வச்சுருக்கோம். எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம், ஆர்டர் கொடுத்துருப்போம். Until then, see you soon. Bye.